அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ரமதானில் 30 நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் 7வது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு குர்ஆனுடைய மாதம், ஷஹ்ருல் குர்ஆன். இது குர்ஆனுடைய மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடும்போது சொல்கின்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த குர்ஆன் என்பது ரமதான் மாதத்தில் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். ஹுதல் லின்னாஸ், இது ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கே வழிகாட்டி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆகவே ரமதான் மாதத்தில் குர்ஆன் இறக்கப்பட்டதினால் குர்ஆனை ரமதானில் அதிகமாக ஓதுவதென்பது ஒவ்வொரு முஃமின்கள் மீதும் கடமையாக்கப்பட்ட ஒன்று. இந்த மாதத்தில் நாம் குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்தவில்லை என்றால் எந்த மாதத்திலும் ஏற்படுத்த முடியாது. இந்த மாதத்தில் குர்ஆனை நாம் சரியாக ஓதி பழகவில்லை என்றால் எந்த மாதத்திலும் ஓதி பழக முடியாது. இந்த மாதத்தில் அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கின்றான் என்பதை சிந்திக்க நமக்கு நேரமில்லை என்றால் எந்த மாதத்திலும் நமக்கு நேரம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிக பெரும் வாய்ப்பு இது. இந்த குர்ஆன் வழியாக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு வழிகாட்டுகின்றான் என்கின்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய கலாம் இது, அல்லாஹ்வுடைய பேச்சு இது. குர்ஆனை ஓதும் போதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோடு நாம் பேசுகின்றோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆன் என்பது ஒவ்வொரு முஃமின்களுடைய உள்ளத்துக்கும் மிகப்பெரிய ஷிஃபா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நோய் நிவாரணி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசடுகளையும் உடலில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் ஷிஃபாவாக, ரஹ்மாவாக இந்த குர்ஆன் இருக்கின்றது என்பதை புரிந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை பற்றி சொல்லும்போது சொல்கின்றான், ஹைரும் மிம்மா யஜ்மஊன், நீங்கள் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய எல்லா ரிஸ்கை விடவும் மிக ஹைரானது, மிக புனிதமானது, மிக சிறந்தது இந்த குர்ஆன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனை நம்முடைய வாழ்க்கை தோழனாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரமதானில் குர்ஆனை முடிந்த அளவுக்கு ஓதி நன்மைகளை அதிகமாக சம்பாதித்து குர்ஆனில் சொல்லப்பட்ட வாழ்க்கை போல் நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆக்கிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.